ஸ்பார்க்கி மிகவும் கெட்டிக்கார ஒரு மாணவன் அல்ல. அவன் பள்ளியில் படிக்கும்போதே லத்தீன், அல்ஜிப்ரா, ஆங்கிலம், இயற்பியல் போன்ற பாடங்களில் தோல்விதான் கண்டான். அவன் விரும்பி விளையாடிய கோல்ஃப் விளையாட்டிலும் அவன் வெற்றி பெறவில்லை. அவன் தன்னுடைய தோல்விகளுக்காக மிகவும் வெட்கப்பட்டான். ஆனால் அவனுக்கு பிடித்திருந்த கலை ஓவியம் வரைதல். அவனுடைய ஓவியத்தை ஒருவரும் பாராட்டவில்லை என்றாலும் அவன் தன்னையே மெச்சிக்கொள்வான். பள்ளி நாட்களில் ஆண்டுதோறும் ஆண்டு மலர் வெளியிடுவதுண்டு. அவைகளுக்கும் அவன் தன்னுடைய ஓவியங்களை அனுப்பி பார்த்தான். ஆனால் அங்கேயும் அவை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஆனால் ஸ்பார்க்கிக்கு தான் எப்படியும் ஒரு ஓவியனாக வேண்டும் என்ற ஒரு பெரிய ஆசை இருந்து கொண்டே இருந்தது. தன்னுடைய பள்ளி படிப்பை முடிந்த பின்பு வால்ட் டிஸ்னி கலைக்கூடத்திற்கு தன்னுடைய படங்களை அனுப்பினான். அங்கேயும் அவை நிராகரிக்கப்பட்டன. ஆனாலும் ஸ்பார்க்கி தன்னுடைய முயற்சியை கைவிடவில்லை. தன்னுடைய சுயசரிதையை கார்ட்டூனாக, அதாவது கேலி சித்திரமாகவே வரைய ஆரம்பித்தான். அவன் உருவாக்கிய கதாபாத்திரம் உலக பிரசித்தி பெற்ற கார்ட்டூன் புத்தகங்களிலே மட்டுமல்ல, ஏராளமான புத்தகங்களிலும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் இடம்பெற ஆரம்பித்தன. அந்த ஸ்பார்க்கி வேறு யாரும் அல்ல, பீனட்ஸ் என்ற கார்ட்டூன் கதாபாத்திரத்தையே உருவாக்கிய சார்லஸ் லட்ஸ் என்பவர்தான். அந்த கதாபாத்திரங்களைக் கொண்டு அரிய பெரிய காரியங்களை செய்து முடித்தார். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதை சாதிக்கப் போகிறீர்கள் என்பது உங்களை பொறுத்ததே. உங்கள் குறிக்கோளை அடைய உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பல தீரச் செயல்களால் நிரப்புங்கள். நம்முடைய வாழ்க்கை ஒன்று போலான இரண்டு சூட்கேஸ்களுக்கு ஒப்பிடலாம். நம்முடைய பெட்டியில் மற்றவர்களை விட அதிகமான பொருட்களை திணிக்க முடியும். நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாக நடந்து கொள்ள பார்த்து, நாட்கள் பொல்லாதவையானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்றுதான் வேத வசனமும் நமக்கு ஆலோசனை கூறுகிறது. இன்று நாம் எடுக்கும் முயற்சிகளை மதிக்கவில்லை என்றாலும் ஒப்புக்கொள்ளவில்லை என்றாலும் சோர்ந்து போகாமல் உங்கள் காலத்தை நீங்கள் மேலும் மேலும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயம் ஒரு நாள் அது உங்களுக்கு பயனளிக்கும்.